ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் வீட்டில் இருக்கும் அனைத்து தெய்வங்களும், உன்னை பிடித்த அனைத்து தெய்வங்களும் இப்போது உன் வீட்டு வாசலில் பதற்றத்தோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். உனக்காகவே கால் கடுக்க நின்று கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளையே. அதை உன்னிடத்தில் தெரிவிக்கத்தான் இப்போது இந்த நேரத்தில் உன்னை தேடி ஓடி வந்தேன். எதற்காக இன்று உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கிறார்கள்? யாருக்காக நின்று கொண்டிருக்கிறார்கள்? அன்பு பிள்ளையே, நீ அந்த தெய்வங்கள் மீது வைத்த நம்பிக்கைக்காகவும் அந்த தெய்வம் உன் மீது வைத்த அன்பிற்காகவும் தான் கால் கடுக்க காத்திருக்கிறது உன் வீட்டு வாசலில். யாருமே இல்லை என்று நீ அழும்போது நான் இருக்கிறேன் என்று ஒவ்வொரு நேரமும் உன்னை தேடி வந்து ஏதாவது ஒரு குரலில் உன்னுடன் பேசிக்கொண்டிருக்கும் உன் தெய்வம் இருக்கிறது என்று நீ எப்போது முழுமையாக நம்புவாய் என்ற ஏக்கத்தோடு அத்தனை தெய்வங்களும் காத்திருக்கிறது பிள்ளையே. தங்கமே, தெய்வத்தால் நேரில் யாரிடமும் பேச முடியாது என்று இருக்கும் இந்த சூழலில் ஏதாவது ஒரு மூலம் உன்னிடம் பேசியே தீர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி தேடி வருகிறது. அதையும் நீ பார்ப்பாயா மாட்டாயா, கேட்பாயா கேட்க மாட்டாயா, இல்லை தள்ளிவிட்டு போய்விடுவாயா என்று எத்தனை வருத்தத்தில் உனக்காக காத்திருக்கிறது தெரியுமா? அது கூட உனக்கு தெரியாது பிள்ளையே. ஆனால் ஒரே வார்த்தையில் சொல்லிவிடுவாய், தெய்வம் எங்கே இருக்கிறது என்று. தங்கமே, அந்த தெய்வம் மட்டும் இல்லை என்று இருந்தால் இந்த இடத்தில் நீ இருந்திருக்க மாட்டாய். பதிலாக நீ இருக்கும் இடத்தில் புல் முளைத்திருக்கும் என்பதை எந்த நேரத்திலும் மறந்து விடாதே. நாவிருக்கிறது என்பதனால் எல்லோரைப் போலவும் நீயும் பேசிவிடாதே. உன்னுடைய அன்பிற்காகவும் உன்னுடைய வெள்ளந்தையான அந்த மனதிற்காகவும் தான் அந்த தெய்வமே உனக்கு அடிமையாக நின்று கொண்டிருக்கிறது. இன்று உனக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் அனைத்து தெய்வங்களும் உன் வீட்டு வாசலில் நின்று உன்னை இன்று காப்பாற்றியே தீருவேன் என்று எப்படி நின்று கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க உன்னால் இயலவில்லை. என்றால் நன்றாக இருந்திருக்குமே என்று நான் வேதனைப்படுகிறேன். ஏனென்றால் எல்லோரும் மனிதர்களைப் போலவும் நீயும் வார்த்தைகளை கொட்டி விடுகிறாயே, தெய்வத்தை வெறுமையாக்கி விடுகிறாயே என்ற வருத்தத்தில் தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்றும் அந்த வார்த்தையை பேசாதே. உன்னுடைய கர்மா எப்படி நிறைந்திருக்கிறது தெரியுமா?
தங்கமே, உன் விதி எப்படி இருக்கிறது தெரியுமா? இத்தனையும் தாண்டித்தான் தெய்வம் வேலை செய்தாக வேண்டும் பிள்ளையே. ஒரு முறை கோவிலுக்கு வந்து என்னிடம் வேண்டுதல் வைத்த உடனேயே எல்லா காரியங்களும் உனக்கு நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். நான் தான் வந்தேனே உன்னை பார்க்க, உனக்காக அதை செய்தேனே, ஏன் இன்னும் எனக்கு காரியம் நடக்கவில்லை என்று ஒரே ஒரு வார்த்தையால் மனதை கிழித்து விடுகிறாய். ஆனால் நடந்து கொண்டிருக்கும் கர்மாவையும் உன்னுடைய விதியையும் பற்றி தெரியுமா உனக்கு? இதையெல்லாம் சரி செய்துதானே தெய்வம் உனக்கு நல்லது செய்ய வேண்டும். அனைத்தையும் புரிந்து கொள். இதற்கு மேலும் தெய்வத்தை ஏளனமாக பேசாதே. தெய்வம் வருவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நினைக்காதே. எப்போதும் தெய்வத்தின் மீது பற்றாக இரு. தெய்வ காரியத்தை செய்து கொண்டே இரு. இன்று கூட உனக்கு வரவிருக்கும் ஆபத்தை உன் வீட்டு வாசலிலோடு அழித்துவிட வேண்டும் என்றுதான் அத்தனை தெய்வங்களும் காத்திருக்கிறது. முதன்மையாக உன் குலதெய்வமும் நின்று கொண்டிருக்கிறது. என்ன தெரியுமா? உன் வீட்டில் இரத்த காவு வாங்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறது சில விஷயங்கள். அந்த இரத்த காவை கூட கொடுக்க கூடாது என்றுதான் தெய்வமும் உனக்காக நின்று கொண்டிருக்கிறது அங்கே. இப்படி உனக்காகவே இருக்கும் தெய்வத்தை ஏளனப்படுத்தாதே. உன் தாய் உனக்காக கூறப்படும் வாக்கை, இந்த தெய்வ வாக்கை சத்திய வாக்காக எடுத்து உனக்காக காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பிராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டிற்குள் வைத்து பூஜை செய்து உன் பாதுகாப்பை பலப்படுத்திக் கொள். இல்லை என்றால் எந்த நிமிடத்தில் உன்னை அழிக்கலாம் என்று காத்திருப்பவனுக்கு பலமாகிவிடும் என் தங்கமே. உன் வாழ்வை காப்பாற்று. அதற்கு நீ நல்ல முடிவெடு தங்கமே. ஓம் சக்தி. நன்றி.